வணக்கங்க, நான் DANDANAKKA YouTube சேனல்ல இருந்து Evanshree பேசுறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி தமிழ் மாதமான சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி கடக லக்னத்தில் விகாரி எனும் பெயரில் தமிழ் புத்தாண்டு பிறக்குது. இந்த தமிழ் புத்தாண்டு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொண்டு வரும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியா பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம். இந்த vikarivarudam தமிழ் புத்தாண்டு மீன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொண்டு வருது அப்படிங்கிறத பார்ப்போம். அனைவரிடமும் கள்ளம் கபடம் இல்லாமல் பழகக்கூடிய மீன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த விகாரி வருடத்தில் ஏற்றமிகு வாழ்க்கையையும் லாபம் அதிகரிக்கும் வாழ்க்கையையும் கொண்டு வரும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். இதுவரை பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்தால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் எந்த தடைகளும் இல்லாமல் சுமூகமாக நடைபெறும். வாங்கியதை திரும்ப கொடுப்பீர்கள். கொடுத்தது உங்களை நோக்கி திரும்ப வரும். வாக்கு தவறாதவர் என்ற பெயர் உங்களை சூடிக்கொள்ளும். எதையும் எதிர்கொள்ளும் வலிமையும் வல்லமையும் அதிகரிக்கும். இதுவே உங்கள் மனதில் துணிவை அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே சிறு சிறு மன வருத்தங்கள் இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்வதால் உங்களுடைய வாழ்க்கை இனிக்கும். இந்த விகாரி வருடத்தில் முதல் பாதியில் குரு உங்களுடைய ஒன்பதாம் வீட்டிற்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். எல்லா விதங்களிலும் உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். உங்களுடைய குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்கள் குடும்பத்திற்கு தேவையான அனைத்தையும் வாங்கி மகிழ்வீர்கள். ஆன்மீக எண்ணம் மனதில் அதிகரிக்கும். ஆன்மீக பயணம் மனதில் நிம்மதியை கலந்த சந்தோஷத்தை கொண்டு வரும். தேவையில்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்வதை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் செய்யும் உதவி உங்களை சிக்கலில் கொண்டு சென்று விட்டுவிடும். உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடைபெறும். உற்றார் உறவினரை அழைத்து சுப நிகழ்ச்சியை கோலாகலமாக கொண்டாடி மகிழ்வீர்கள். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு திருமணம் நடைபெறும். சுபயோக சுபதினத்தில் உங்களுக்கு இனிதே திருமணம் நடைபெறும். நடு வீட்டில் தொட்டில் கட்டி தாலாட்டும் தருணம் உங்கள் மனதில் இனம் புரியாத பூரிப்பை ஏற்படுத்தும் குழந்தை பாக்கியம் இந்த விகாரி வருடத்தில் உங்களுக்கு ஏற்படும்.
இந்த விகாரி வருடத்தில் குழந்தை பாக்கியத்தால் நீங்களும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களும் சந்தோஷத்தில் பூரித்து போவீர்கள். பண விஷயத்தில் பிறரை நம்பி வாக்கு கொடுப்பதோ அல்லது முன்ஜாமீன் கையெழுத்து போடுவதோ தவிர்ப்பது உங்களுடைய நட்பையோ அல்லது உங்கள் உறவினர்களின் உறவையோ பாதிக்காது. மீறினால் நட்பு கெடும், உறவும் பாதிக்கும். திருக்கணிதப்படி தை மாதம் பத்தாம் தேதி நடக்கவிருக்கும் சனி பெயர்ச்சியில் சனி உங்கள் வீட்டிற்கு பதினோராம் வீட்டில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பிரச்சனை இல்லாத மனிதனாக இந்த விகாரி வருடத்தின் இறுதியில் மாறுவீர்கள். மீன ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த விகாரி வருடத்தில் நீங்கள் உங்களுடைய கணவரிடம் விட்டு கொடுத்து செல்வீர்கள். விட்டு கொடுத்து செல்வதின் பலனாக உங்கள் கணவனிடமிருந்து அன்பு கலந்த காதலை பெறுவீர்கள். திருமணம் இனிதே நடைபெறும். உங்கள் மன வாழ்க்கை சிறப்பாக அமையும். வாழ்வில் புதிய அத்தியாயத்தை இருவரும் சேர்ந்து தொடங்குவீர்கள். ஓடி பிடித்து விளையாட உங்களுக்கு குட்டி பாப்பா பிறக்கும். உங்கள் வீட்டில் தொட்டில் கட்டி தாலாட்டி மகிழ்வீர்கள். ஆரோக்கியத்தில் உங்களுக்கு மருத்துவ செலவு இல்லை என்றாலும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் உங்களுக்கு அக்கறை தேவை. பொன்னும் பொருளும் புது ஆடை ஆபரணமும் கிடைக்கும். பொன்னகையும் புத்தாடையும் புன்னகையுடன் சேர்ந்து உங்களை மேலும் அழகாக்கும். எதிர்பாராத உதவியால் உங்களுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவீர்கள். உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். ஆடம்பர தேவையும் பூர்த்தியாகும். இந்த விகாரி வருடத்தில் வேலைக்கு செல்லும் மீன ராசி நேயர்களுக்கு எதையும் சமாளிக்கும் திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். வேலையில் சில நேரங்களில் பணி சுமையால் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும். அதை சரியான முறையில் சமாளித்து வேலையில் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு கிடைக்கும். ஊதிய உயர்வு உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இதேபோல் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த இடமாற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் இடமாற்றமாகவே அமையும். வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வேலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் தருணம். நீங்களும் கடல் கடந்து சென்று திரவியம் தேடுவீர்கள். தொழில் செய்யும் மீனராசி நேயர்களுக்கு இந்த விகாரி வருடத்தில் நீங்கள் உங்களுடைய தொழிலில் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். இதனால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். உங்கள் தொழிலை விரிவு செய்யும் எண்ணம் உங்கள் மனதில் எழும். இறுதியில் உங்கள் எண்ணமே வெற்றி பெறும்.
தொழில் பயணம் உங்களுக்கு ஆதாயத்தையும் வெற்றியும் கொண்டு வரக்கூடிய நல்ல பயணமாக அமையும். உங்களுடைய முயற்சியால் நீங்கள் புதிய ஒப்பந்தத்தை கொண்டு வருவீர்கள். நீங்கள் செய்யும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். இதனால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மீன ராசியில் பிறந்த கலைத்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு உங்கள் முன் உங்களை எதிர்த்து நிற்கும் எந்த ஒரு செயலும் உங்களுக்கு இறுதியில் சாதகமாகவே முடியும். இது உங்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வந்து கொடுக்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனை முற்றிலும் உங்களை விட்டு அகலும். உங்கள் மனதில் நிம்மதி அதிகரிக்கும். உங்களுக்கு இதுவரை நேரடியாக இருந்து வந்த போட்டிகள் விலகும். உங்களுக்கு தடை இல்லாமல் வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொருளாதார முன்னேற்றம் உங்கள் வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வரும். மீன ராசியில் பிறந்த அரசியல்வாதிகள் இந்த விகாரி வருடத்தில் உங்களுக்கு எதையும் சமாளிக்கும் திறன் அதிகரிக்கும். எதையும் சமாளித்து இறுதியில் வெற்றி பெறுவீர்கள். பணம் பல வழிகளில் வந்து உங்களுடைய கைகளில் பரதநாட்டியம் ஆடும். உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மக்களிடம் அனுசரணையாக இருந்து மக்களின் பேராதரவை பெறுவீர்கள். எதிர்பாராத உயர்ந்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதவி உங்களை மேலும் அழகாக்கும். பதவி வரும்பொழுது பணிவும் வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் என்பதை மறந்து விடாதீர்கள். பெயரும் புகழும் கௌரவமும் அதிகரிக்கும். மகிழ்ச்சி விண்ணை பிளக்கும். மீன ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு இந்த விகாரி வருடத்தில் நீங்கள் கல்வியில் எதிர்பார்த்த இலக்கை எளிதில் அடைவீர்கள். விளையாட்டு போட்டிகளில் வெற்றி அடைவீர்கள். பரிசும் பாராட்டும் உங்களை மேலும் உற்சாகப்படுத்தும். ஆசிரியர்களின் அணுகுமுறை உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் விரும்பிய மேற்படிப்பு உங்களுக்கு பயணத்தை கொண்டு வரும். அந்த பயணம் உங்கள் வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வரும். இந்த விகாரி வருடத்தில் மாணவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் பெறுவீர்கள். இந்த அடித்தளம் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மீன ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை இந்த விகாரி வருடம் கொடுக்கும் என்பதை பார்ப்போம். மீன ராசியில் பிறந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நான்காம் பாதம். இந்த விகாரி வருடத்தில் உங்களுடைய எண்ணமும் செயலும் சூழலுக்கு ஏற்றாற்போல் மாறிக்கொண்டே இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கணிப்பது கடினமாக இருக்கும்.
நீங்கள் எதிலும் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இது சில நேரங்களில் உங்களுக்கு மன வருத்தத்தை கொண்டு வரும், பல நேரங்களில் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும். தொழிலில் சரியான திட்டத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். பலரால் செய்ய முடியாத காரியத்தை துணிச்சலுடன் எடுத்து போராடி அந்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். இறுதியில் மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும். பணவரவால் ஏற்படும் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். மீன ராசியில் பிறந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த விகாரி வருடத்தில் உங்கள் பேச்சில் இனிமை அதிகரிக்கும். வாக்கு வன்மையால் எந்த ஒரு காரியத்தையும் பேசி பேசியே இறுதியில் வெற்றி பெறுவீர்கள். வேலையில் உங்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்பு உங்களை தேடி வரும். நல்ல முறையில் சமாளித்து நல்ல பெயர் எடுப்பீர்கள். எதையும் திட்டமிட்டு செயல்படுவதால் அதில் வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய மேலதிகாரியின் பாராட்டு உங்களுக்கு மகிழ்ச்சியையும் உத்வேகத்தையும் கொண்டு வரும். குடும்பத்தில் கூடுதல் வருமானத்தால் உங்கள் தேவைகள் அனைத்தையும் எளிதில் சமாளிப்பீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவர்களுக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். மீன ராசியில் பிறந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இந்த விகாரி வருடத்தில் மின்னலை போல் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். எதையும் சுறுசுறுப்பாக செய்து எல்லோரிடமும் பாராட்டை பெறுவீர்கள். உங்களுக்கு இந்த விகாரி வருடத்தில் அடுத்தவரை அடக்கி ஆளும் திறன் அதிகரிக்கும். மனதில் தெளிவான சிந்தனையும் தெளிவான பார்வையும் நீங்கள் செய்யும் வேலையில் தெளிவான முடிவை கொண்டு வந்து கொடுக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரிக்கும். எந்த செயலை எடுத்தாலும் அதில் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் உங்களுக்கு தோன்றும். அதை சரியான முறையில் பயன்படுத்தி அதில் வெற்றி பெறுவீர்கள். புதிய தொழில் உங்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உங்கள் குடும்பத்தின் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மொத்தத்தில் இந்த விகாரி வருடத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் உடைய வருடமாகவே அமைந்துள்ளது. தொடர்ந்து இதேபோல் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க உங்களுடைய முன்னோர்களின் வழிபாடு உங்களுக்கு உதவி புரியும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பாதுகாப்பையும் வழிகாட்டுதலையும் கொண்டு வரும். என்ன ரசிகர்களே, இந்த விகாரி வருடத்தில் மீன ராசி எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ பத்தி ஏதாவது கருத்து இருந்ததுன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆக மொத்தத்துல மறக்காம DANDANAKKA யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.